கானா என்ற கிராமம் ஒரு அழகான நிலத்திலிருந்தது. இங்கு வயல்கள், திராட்சைத் தோட்டங்கள், சிறிய வீடுகள் மற்றும் அன்பான மக்களுடன் அமைதியான வாழ்க்கை இருந்தது. அந்த கிராமத்தில் ஒரு நறுமணமான சனி காலை அனைவரும் ஒரே உற்சாகத்துடன் கொண்டாடினர். ஏனெனில் அந்த நாளில் ஒரு பெரிய திருமணம் நடந்தது. தோப்பின் நடுவில் பெரிய கூடாரம் அமைக்கப்பட்டிருந்தது. வெளியில் பட்டாம்பூச்சிகள் பறந்தன, பூக்கள் மலர்ந்தன, பிள்ளைகள் சிரித்துக் கொண்டாடினார்கள். அனைவரும் பசுமை துணிகள் அணிந்து மகிழ்ச்சியுடன் விழாவிற்கு தயாராக இருந்தார்கள். இந்த திருமண விழாவிற்கு இயேசுவும் அவருடைய தாயாரும் சில சீடர்களும் அழைக்கப்பட்டிருந்தார்கள். இயேசு அப்போது தனது தொண்டு. அவரை அறிந்தவர்கள் மிக குறைவாகத்தான் இருந்தார்கள். ஆனால் அவர் சென்ற இடமெல்லாம் மகிழ்ச்சி, அமைதி, நேசம் கூடி போகும். அந்த நேரத்தில் எல்லோரும் சாப்பாட்டையும் பானத்தையும் உண்டபின் பாடல்களும் நடனங்களும் நடந்து கொண்டிருந்தன. அந்த நிமிடத்தில் திருமண விழாவின் ஏற்பாட்டாளர் மிகவும் கவலையுடன் ஓடி வந்தார். அவர் மரியாளிடம், இயேசுவின் தாய், மெதுவாகச் சொன்னார், அம்மா, பானம் முடிந்துவிட்டது, திராட்சை ரசம் இல்லை. மக்கள் இன்னும் வருகிறார்கள், இது வேண்டாம், அவமானமாகிவிடும். மரியாளின் மனது கலங்கியது. இவங்கள் மிகவும் ஏழைகள். இதைப்போல ஒரு சமயத்தில் நெருக்கடியான சூழ்நிலையை அவரும் கண்டு கொண்டிருந்தார். அவருடைய மகன் இயேசுவின் மேலான தெய்வீக சக்தியை அவர் நம்பினார். அவர் இயேசுவிடம் சென்றார். மகனே, அவர்களிடம் திராட்சை ரசம் இல்லாமல் போய்விட்டது. இயேசு நிதானமாக பார்த்து, அம்மா, என்னை இப்போது எதற்காக துடிக்க வைக்கிறீர்கள்? எனது நேரம் இன்னும் வரவில்லை என்றார். இது ஒரு வினோதமான பதில் போல் தோன்றலாம். ஆனால் இயேசு தேவனின் திட்டத்திற்கேற்ப இயங்குகிறார். அவருடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் திட்டமிடப்பட்டதும் நேரத்துடன் கூடியதும். ஆனால் மரியாள் விட்டு வைக்கவில்லை. அவர் அந்த விழா ஊழியர்களை நோக்கி ஒரு விஷயம் கூறினார். இவர் என்ன சொல்கிறாரோ அதை செய்கிறீர்கள். அந்த வீட்டில் வெளியே 6 பெரிய கல்லாணங்கள் இருந்தன. இவை ஒவ்வொன்றும் சுமார் 20 முதல் 30 காலங்களில் தண்ணீர் அடங்கும் அளவிலானவை. இவை யூத மரபுகளின்படி பரிசுத்த தூய்மைச் சடங்குகளுக்கு பயன்படுத்தப்படும். இயேசு ஊழியர்களை நோக்கி கூறினார், இந்த கல்லாணங்களை முழுவதும் தண்ணீரால் நிரப்புங்கள். ஊழியர்கள் அதில் ஐயமின்றி அதுபோல் செய்தார்கள். இயேசு கூறினார், இப்போது அவற்றிலிருந்து கொஞ்சம் எடுத்து விழா நடத்துபவரிடம் கொடுங்கள். அவர்கள் குழப்பத்தில் இருந்தும் இயேசுவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தார்கள். அவர்களிலிருந்து ஒருவன் ஒரு பானையிலிருந்து எடுத்து தூக்கி விழா மேற்பார்வையாளரிடம் கொடுத்தான். விழா மேற்பார்வையாளர் அதை சுவைத்தார். அவர் ஆச்சரியத்தில் உறைந்தார். அது சாதாரண திராட்சைரசம் இல்லை, மிகவும் சுவையானது, நறுமணமும் நிறமுமாக இருந்தது. அவர் உடனே மணமகனை அழைத்து கேட்டார். அனைவரும் ஆரம்பத்தில் சிறந்த திராட்சை ரசம் தருகிறார்கள், பிறகு விலையில்லாததை தருகிறார்கள். ஆனால் நீ இன்று சிறந்ததையாவது கடைசியில் வைத்திருக்கிறாய். அவர் புரியாமல் இருந்தார். ஆனால் ஊழியர்கள் அறிவார்கள், அது தண்ணீர்தான் இயேசுவால் திராட்சை ரசமாக மாறியது. இந்த அதிசயம் மறைமுகமாக நடந்தது. அதிகர் அதை அறிந்திருக்கக்கூடாது. ஆனால் சீடர்கள் பார்த்தார்கள். அவர்கள் மனதில் ஒரு புதிய ஒளி ஏறியது. இவர் உண்மையிலேயே ஒரு தனிப்பட்டவர், இவர் தேவனுடைய மகனாக இருக்கலாம் என்ற எண்ணம் அவர்களிடையே ஏற்பட்டது.
இது இயேசு செய்த முதல் அதிசயமாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. யோவான் 2:1-15. இது வெறும் பானம் குறைந்த விழாவை மீட்பதற்கான உதவி அல்ல. இது ஒரு புதிய தொடக்கம், ஒரு மாற்றத்தின் அருவழி மற்றும் தேவனுடைய அருளின் பிரத்யேக அறிகுறி. திருமண விழா என்பது மகிழ்ச்சி, ஒன்றிணைப்பு, உறவுகள் மற்றும் வாழ்வின் புதுக்கட்டத்தை குறிக்கும். அந்த இடத்தில் பானம் குறைவது ஒரு இழிவை விளைவிக்கும். அதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, இயேசுவின் அருகில் நாம் எதையும் இழக்க மாட்டோம். அவர் கை வைக்கும்போது சாதாரணமானது அற்புதமாக மாறுகிறது. நம்பிக்கையை வைத்திருந்த மரியாள் போல் நாமும் நம்ப வேண்டும். அந்த விழா மகிழ்ச்சியில் முடிந்தது. மாலையில் நடனங்கள், பாடல்கள், பிள்ளைகளின் சிரிப்பு மற்றும் மக்களின் நன்றியுணர்வுகள் நிலவின. ஆனால் அதிக ஆழத்தில் சிலர் மட்டும் அறிவார்கள், இந்த நாள் சாமானிய நாளல்ல. இன்று ஒரு பெரிய மாற்றத்தின் தொடக்கம். இயேசு தம்மை வெளிப்படுத்த ஆரம்பித்திருந்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் அவர் அதேபோல் செயல்படுகிறார். நாம் அவரிடம் தண்ணீரைப் போல எதையாவது கொடுத்தால் அவர் அதை திராட்சை ரசமாக மாற்றிவிடுவார். அதாவது வாழ்க்கையில் ஆழமான, இனிய, நறுமணமிக்க மகிழ்ச்சியாய் மாற்றுவார்.